இப்பந்தான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு வீடியோவில் என்னன்னா, நான் நாயை பற்றி பேசியிருக்கேன். நாய் வந்து பிள்ளைகளை கடிக்கி எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க, பாதுகாப்பாக வைங்க, ஏன்னா பெரிய ஆட்களை கடிக்கி சின்ன பிள்ளைகளை கடிக்கி என் பையனை கடிச்சிருக்கு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆ அந்த வீடியோவில் ஒரு லேடிஸ் ஒருத்தர் எத்தனை வயசுன்னு தெரியல, ஆ அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கு. ஆ அப்போ இந்த வீடியோவை சின்ன பிள்ளைகள் பார்க்காது, இந்த வீடியோவை யாருமே பார்க்க மாட்டாங்க. ஆ ஒரு லேடிஸு நீ உன்னுடைய உறுப்பை பத்தி நீனே இப்படி தலக்குறவா பேசுனா வெக்கம் இல்லை உனக்கு? வெக்கம் உனக்கு? ஆ நான் அசிங்கமா வீடியோ போட்டவன் நான் அசிங்கமா லாக்டவுன்ல வீடியோ போட்டேன், ரட்டு வீடியோ போட்டேன், எல்லா வீடியோ போட்டேன். அந்த வீடியோலாம் நீ பார்த்தால நீ பார்த்தால நீ பார்க்க போய்த்தானே அவ்வளோ வீடியோவை எடுத்து நீ ஸ்டோர் பண்ணி வச்சு நீ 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 என்ன அசிங்கமா பேசியிருக்கா? நீ ஒரு பொம்பளை இந்த மாதிரியே வாயை போட்டு பேசணும்? ஆ வெக்கம் இல்லை உனக்கு? என் பிள்ளைல நாய் கடிச்சிருக்கு வாங்குதுக்குன்னு சொல்லி தான் நாங்க வந்து சத்தம் போட்டு நாய்களுக்கு வந்து பெரிய ஆளுல கடிக்க சின்ன பிள்ளை கடிக்க. நான் சொல்றேன் கேளு, பிள்ளையில பெத்து அந்த பிள்ளைய நாய் கடிச்சு நீ அதை பாடு பார்த்து தெரிஞ்சாதான் உனக்கு வழி தெரியும். நீ ஏசி ரூம்லயும் நீ வெளிநாட்டுல உட்காந்துருக்கா, வெளிநாட்டுல நாய் கிடையாது, வெளிநாட்டுல நாய் கிடையாது, வெளிநாட்டுல எதுவுமே கிடையாது, எல்லாமே கரெக்டா வச்சிருப்பாங்க. வெளிநாட்டுல இருந்து நாயை வெளியே கூட்டு வரணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? இந்த கவசம் போட்டு அது போட்டு பாதுகாப்பு போட்டு வரணும். நீ நாயை சும்மா கூட்டு வந்தா உன்னை தூக்கி வச்சு லாடம் கட்டிடுவாங்க. ஆமா, நீ அங்க இருந்துகிட்டு நீ இங்க பேசாத. ஏன்னா நீ இந்தியாவுல வந்து பாரு, இந்தியாவுல எத்தனை பிள்ளைகள் வந்து கஷ்டப்படுது, எத்தனை பெரிய நாய் துரத்துது, எத்தனை பச்சை பிள்ளைகளை பொம்மை மாதிரி நாய் துரத்திட்டு போகுது. ஆ? அந்த அறிவு இல்லையே அறிவு உனக்கு? அந்த அறிவோட செம்மமே நீ என்ன நீ அசிங்கமா பேசுறா? உன் போட்டோவோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் வச்சு நான் நான் வீடியோ போடுறேன், நீ அப்ப அறிவு உனக்கு வரும் பாரு உனக்கு. நான் என்ன எல்லாத்தையும் பெத்த பிள்ளையே நாய் கடிச்சு அந்த பாடு பாடாதான் உனக்கு தெரியும். உனக்கு பிள்ளை இருக்கோ இல்லையா உனக்கு அந்த இது வரக்கூடாது, நான் அப்படி நினைக்க மாட்டேனா. ஆனா நீ இந்த வாய் பேசாதானே. நீ வந்து முதல்ல வந்து பத்து மணிக்கு மேல நீ தெருவுல அலைஞ்சு பாரு, ஏசி கார்ல நீ பேசுவா, நீ நீ வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருப்பா, நீ நீ என்னமோ பேசிட்டு போவா நீ. ஆடா முட்டா முதி முட்டா முதி, உங்களுக்கு இப்படி பேசல அறிவு இல்லையா அறிவு? ஆ இது இதே நாய் பேசுற வந்து ஏசி ரூம்ல ஏசி ரூம்ல உட்காந்தா நீ என்ன பேசுறியா? நான் இன்னும் பேச செய்ய வேணாம். எனக்கும் நான் வந்து நடுத்தர ஆளு, நான் வந்து சராசரி ஆளு, நான் ரோட்ல நடந்து போயிருக்கேன். ஆ நாய் எத்தனை துரத்திட்டு தெரியுமா? என் கண்ணு முன்னாடி எத்தனை பேர் நாய் துரத்தி பிள்ளைல ஓடி இருக்கு தெரியுமா? ஒரு நாய் துரத்துச்சுல அந்த பிள்ளை பசல போய் விழுந்துட்டு அடிபட்டுட்டு அந்த உயிர் போன நீனா கொடுப்பா?
ஆ? ஒரு பெத்த ஒ- கண்ணுக்கு கண்ணா ஒரு செல்லமா ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருப்பான். அந்த பிள்ளையுடைய உ- உயிர் போயிட்டு நாயை வச்சு நீ குடுப்பியா? ஆ? பிள்ளை வந்து பிள்ளை வான வந்துருமா? அது ஆண்டவன் கொடுக்கறது. அந்த பிள்ளைய வந்து உக்கு ஒரு ஆபத்து ஒரு பிரச்சனை வந்தா நாங்க எதையும் எதுக்கு தான் செய்வோம். மனுஷனுக்கு அப்புறம் தான் மத்த கதை. முட்டா மூதி சோத்த திங்கியா இல்ல வேற எதுவும் குழைச்சி நீ திங்க? நீ நீ சொல்லு. நீ என்ன கேட்க? சோத்த திங்கியா அது திங்க கேட்க நீ. இதுக்கு மேல நீ இவன் வீடியோ போட்ட மவள உன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒன்னு அசிங்கமா கேட்டு போடுவான் மாமா. நான் அசிங்கம் பேசுவேன். என்ன இதுக்கு என் வீடியோ பார்க்க நீ? அறிவுகட்ட முண்டம், அறிவுகட்ட முண்டங்களா?